சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்னுணராத இயல்பிடலாம் எங்கள் தாய் என்று சொல்வார். இன்னொரு ஆசிரியர் சொல்வார், நீங்கள் உலகத்தினுடைய தொன்மையான மொழி என்று சமஸ்கிருதத்தையும் பாலிமொழியையும் கூறுகிறீர்கள். அந்த பாலிமொழியும் சமஸ்கிருதமும் தங்களுடைய தாய் வயிற்றில் கருவாக தோன்றுவதற்கு முன்னரே எங்கள் தமிழ் தோன்றிவிட்டது. முன்னிருந்த பாலிமொழியும் கீர்வாணமும் துண்ணும் கருப்பையிலே தோன்றுவதற்கு முன்னரே பண்டை காலத்தே பரவி கொண்ட முன்னோடி மண்டலத்திலே பேர் வடநாட்டின் மண்டி நீர் பேராற்று அருகில் பிறங்கு மணிமலையில் நேராட்டி பேரவையிலே நூல் பெருமக்கள் சூழ்ந்தேத்த பாரரசு செய்த தமிழ் பைந்தேவி என்று கூறி பார்க்கின்றோம்.
கார்னரில் கொண்டு வச்சிட முடியுமா?
தமிழ் என்று முள்ள தென்தமிழ், என்று முள்ள தென்தமிழ் இன்றைக்கு செம்மொழி இல்ல, செம்மொழியாக அறிவித்திருக்கிறார்கள்.
கார்னரில் அங்கே கொண்டு வச்சு எந்த கார்னர்? அங்கே வச்சு லைட்டிங் மாதிரி.
அந்த செம்மொழிக்கு உரமிட்டு நீர் பாய்ச்சுகின்ற அருமையான செயலைத்தான் இந்த இணையதளமும் வலைப்பூக்களும் செய்வதை நான் நன்கு அறிகின்றேன். தமிழ் மிக தொன்மையானது மட்டுமல்ல, உங்களுடைய நாகரிகம் மிக பழமையானது. அந்த நாகரிகத்தின் எச்சம்தான், அந்த நாகரிகத்தினுடைய ஒரு விருதாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். எடுத்துக்காட்டாக உலகமெல்லாம் இந்த கடலோடிகள், கடல் போக்குவரத்து பழங்கால நாகரிகத்திற்கு ஒரு முதல் படி. ஆனால் உலகில் எல்லா நாடுகளும் கரை ஓரமாகத்தான் கப்பல பயணம் செய்தார்கள். கடலுக்குள்ளே செல்லலாம் என்று முதற்கண் கண்டுபிடித்தது உங்களுடைய முன்னோர்கள் தான், நம் தமிழர்கள் தான். நடுகிற முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருகன் அலைகடல் நடுவுள் பலகாலம் செலுத்தி இதெல்லாம் அந்த கடல் போக்குவரத்தில் புதுமையை கண்டுபிடித்து ஹிப்போலாசுக்கு சொல்லிக் கொடுத்து நாடு நம்முடைய நாடு. ரோமர்களும் கிரேக்கர்களும் எகிப்து நாட்டவர்களும் சங்க காலத்தில் இங்கே வந்து இங்கே இருக்கின்ற நம்முடைய மலிவுடு பொருளை வாங்கி சென்றார்கள். கப்பல் கப்பலாக தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டு மிளகு வாங்கிட்டு போனாங்க. எவனர் தந்த வினை மா நன் களம் பொன்னோடு வந்து கையோடு பயிரும் என்று என்று சங்கரித்து பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைய உலக நாகரிகத்திற்கு, உலக முன்னேற்றத்திற்கு, எந்த புரட்சிக்கு இரும்புதான் மிக சிறந்தது. அந்த இரும்பை எஃகாக மாற்றுகின்ற கலை இரும்பை கண்டுபிடித்தது நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர்கள் தான். இதை சொல்லக்கூடிய இரண்டு உலக இரும்பு நிபுணர்கள் எகிப்து நாட்டிலே எகிப்து நாட்டில் ஆகவே இரும் இரும்பை எஃகாக மாற்றுகின்ற கலை உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான், குறிப்பாக கொங்கு நாட்டில் தான் தோன்றியது என்பதை சங்க இலக்கியங்களும் உலக வரலாறு கூறுவதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே இயற்கையாக கொங்கு நாட்டில் மண்ணுக்குள் கிடைக்கின்ற மணிக்கற்கள், நீலமணிக்கல், பச்சைக்கல், வெள்ளைக்கல், லேப்பிஸ் போன்ற கற்கள் எல்லாம் பெரில், அக்வாமரினா, இந்த கிறிஸ்டல் என்று சொல்லக்கூடிய மூணு கற்கள் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து லேப்பிஸ் லசுலி, ராஜஸ்தானிலிருந்து கார்னீலியன், இலங்கையிலிருந்து பூனை கண்மணி அதை கொண்டு வந்து பாசியாக மணியாக மாற்றி ரோம் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். மேற்கு கடற்கரைக்கு மலிபடு பொருள் வாங்க வந்த ரோமானியர்கள் பாலக்கட பாலக்காட்டு கணவாய் வழியாக நம் கொங்கு நாட்டுக்கு வந்து இந்த மணிக்கற்களை வாங்கி கொண்டு சென்றார்கள். கொங்கு நாட்டில் தான் இந்தியாவில் கிடைக்கின்ற ரோமானிய காசுகளிலே எண்பது சதவிகிதம் கொங்கு நாட்டில் நம்முடைய நொய்யல் கரையிலே கிடைப்பதை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த தொன்மையான இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு விஞ்ஞான புரட்சியாக இந்த இணையதளமும் வலிப்புக்கள் போய் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் உங்கள் முன்னோர்கள் இந்த அறிவியலே மிகச்சிறப்பாக இருந்தாங்க. இன்றைக்கு டார்வின் பிறந்து இருநூறு வருஷம் ஆகுதுங்க. இந்த ஆண்டு தான் டார்வினுக்கு இருநூறாவது ஆண்டு. ஆனால் இருநூத்தி அறுபது ஆண்டுக்கு முற்பட்ட எழுதப்பட்ட பூந்துறை புராணத்தில் ஒரு செய்தி, குரங்குகள் மரத்து மேல் அமர்ந்திருக்கிறது, கீழே மக்களுடைய திருமண வீடு, உழவருடைய ஓசை. ஒரு குரங்கு அடுத்த குரங்கை பத்தி என்னன்னு கேட்குது. ஒரு குரங்கு கீழே வருது. கீழே வந்த குரங்கு மேலே சென்று சொல்கிறது, நம்முடைய சந்ததியார்கள். அந்த குரங்கு சொல்லுதுங்க, நம்முடைய சந்ததியாருடைய கல்யாணம், நம்முடைய சந்ததியாருடைய நாற்று நடவு. ஆக குரங்கு சொல்லுது, குரங்கினுடைய சந்ததி மனிதன் என்று டார்வினுக்கு முன்னரே அறுபது ஆண்டுக்கு முன்னர் ஒரு சாதாரண புலவன் பாடியிருக்கின்றார். இன்றைக்கு வானவில் வானவில் தத்துவத்தை கண்டுபிடித்தது மேலாட்டவர் என்று நாம் படிக்கின்றோம். ஆனால் அந்த வானவில்லை தமிழன் கூறுகின்றான், விடு சுடரான் கதிர், சூரிய கதிர், விடு சுடரான் கதிர் வீழ் புயல் மேல் விழுந்தால் அதன் தத்துவமே. சூரியனுடைய ஒளிக்கற்றை மழையாக மாறுகின்ற மேகத்தினுடைய புகுந்தால் வானவில் தோன்றுகிறது. விடுசுடரான் கதிர் வீழ் புயல் மேல் விழுந்தால் தர்வாம் இதன் தத்துவமே என்ற பழைய தமிழ் பாடல். அது மட்டுமல்ல, நீங்க டெலஸ்கோப்ஸ் சொல்றோம். திருக்குறளை பற்றி ராசின் சொல்றாரு, தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். ஒரு தினையளவு சிறு புல் பனையை காட்டுகிறது என்றெல்லாம் ஏராளமான அறிவியல் செய்திகள் இந்த தமிழ்நாட்டில் உண்டு, தமிழ் இலக்கியத்தில் உண்டு. அப்படிப்பட்ட அந்த இலக்கிய செறிவு மிகுந்த கலை நாகரிகம் பண்பாட்டில் மிகுந்த இந்த திருச்செங்கோடு மிகச்சிறப்பானது.
கொங்கு நாட்டில் தேவாரம் பாடிய ஸ்தலங்கள் ஏழு. அந்த ஏழில் திருச்செங்கோடு ஒன்று. திருச்செங்கோடு தான் கொங்கு நாட்டு மக்கள் எல்லாம் தஞ்சமடைகின்ற ஊர் என்று ஒரு பாடல் கூறுகின்றது. இங்கே ஏழாம் நூற்றாண்டில் ஞானசம்பந்தர் மருத்துவ முகாம் அமைத்து இங்குள்ள கொடிய விஷ காய்ச்சலை தீர்த்தார் என்று பெரியபுராணமும் தேவாரம் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த திருச்செங்கோடு வரலாற்று புகழ் பெற்றது. செங்கோடு என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. அந்த செங்கோட்டில் முருகன் செங்கோட்டையன் செங்கோட்டு வேலப்பன் இங்கே இருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த திருச்செங்கோடு இலக்கியம், இலக்கணம், புராணம் போன்ற பல்வேறு இலக்கியங்களை கொண்டு அதில் மிக சிறப்பாக சொல்லிவிடுமானால் ஒரு நூற்றாண்டிலே முசாமி கோனார் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதிலே படிமேஸ்திரி அவர் திருச்செங்கோடு படிக்கொத்துகின்ற படிமேஸ்திரி. அந்த படிமேஸ்திரி கொங்கு நாட்டு இலக்கியத்தை எல்லாம் பிறப்பித்தார். அப்படிப்பட்ட ஊர். அதிலே ஒரு சிறப்பான ஒரு நூலை கூறி முடிக்கின்றேன். திருச்செங்கோட்டு திருப்பணி மாலை என்ற நூல். சேரர், சோழர், பாண்டியர், விஜயநகரத்தார் போன்ற எண்ணற்ற மன்னர்கள், பாளையக்காரர்கள், பட்டக்காரர்கள், வணிகர்கள், அன்பர்கள் திருச்செங்கோட்டுக்கு யாரார் திருப்பணி செய்தார்களோ அந்த திருப்பணியெல்லாம் பாடல் வடிவத்தில் தேதி வாரியாக இருக்கிறது. அந்த திருச்செங்கோட்டு திருப்பணி மாலை நன்றாக செப்பதிப்பாக வருமானால் தமிழக வரலாற்றுக்கு மிகச்சிறந்த ஒரு கொடையாகும். முருகப்பெருமானுடைய ஆறு படைவீடுகளில் ஏரகம் இன்றைக்கு சாய்மலை என்று என்று கூறுகிறார்கள். ஆனால் இலக்கியத்திலும் புராணத்திலும் ஏரக நாயக ஆரக சங்கீரை ஏரகத்தார் படைத்தார் படித்தரத்திற்கு ஈந்ததாவே என்றெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த முருகனுடைய ஆறு படை வீடான ஏரகம் திருச்செங்கோடுதான் என்று என் குருநாதர் தேசாமி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட மிகச் சிறப்பான இந்த கொங்கு நாட்டில் வரலாற்று புகழ்பெற்ற இந்த திருச்செங்கோட்டில் இந்த கல்லூரியில் இன்றைக்கு ஒரு புதுமை நிகழ்கிறது. அந்த புதுமையில் நீங்கள் இன்றைக்கு பயிற்சி பெற்று அதை இணையதளத்திலும் வலைப்பக்கங்களிலும் சிறந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் தமிழருடைய நாகரிகம் பண்பாடு போன்ற முதலியவற்றையெல்லாம் பரப்பவும் தமிழகத்திற்கு அந்த உலகத்தில் உள்ள செல்வங்களை கொண்டு வரவும் இந்த பயிலரங்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறி இந்த இந்த பயிலரங்கத்தில் இந்த தமிழ்துறையை சேர்ந்த பலர் இங்கே பங்கு கொள்வதை பார்க்கின்றேன். ஆகவே இந்த தமிழ்துறை இந்த இணையதளத்து வலைப்பூக்களிலும் மிக சிறப்பாக தன்னுடைய பங்கு செலுத்தியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பயிலரங்கு இன்றைக்கு தொடங்கி மிக வெற்றி பெற்று தமிழருடைய நாகரிகத்தை, கலையை, பண்பாட்டை, இலக்கியத்தை பரப்பதற்கு ஒரு கால்கோளாக இருக்க வேண்டும் என்று கூறி இதனை வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்பச் சூழல்.
தமிழ் மொழியின் மீதும் தமிழ் மொழியினாத தாகம் கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய டி என் காளியன கவுண்டர் அவர்களுடைய மகனார் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் மேலும் கல்லூரியினுடைய வளர்ச்சியிலே தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் திரு பொன் கோவிந்தராஜ் அண்ணா அவர்களையும் தமிழ்துறையின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.